அதுக்கு ஒரு 7-8 வயசு அதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2000-3000 கிலோ ஆயிடும். அப்படி வைக்கும்.
இப்போ சாதாரணமாக 500 கிலோக்குள்ள.
இப்போ இறாலும் விலை.
ஆ
அப்போ இறால் 300 350 ரூபாய்க்கு எடுத்துனாங்க. இப்போ 950 1000 ரூபாய்க்கு தான்.
ஆ
மற்றபடிக்கு உப்பு எல்லாம் லெவலாக போடுவோம், கணக்காக போடுவோம். பக்குவம் பதமாக இருக்கும்.
ஆ போட்டுட்டு ஆ
கூடினாலும் கிடைச்சா குறைஞ்சாலும் கிடைக்கும். அது எதுவும் பதமாக இருந்தால் அதுங்கட பக்கு அதுங்க பழகிட்டாங்க. அது கிட்டத்தட்ட 70 கிலோ போடும் சட்டி.
ஒரு கிடத்துக்குள்ள 70 கிலோ இதுக்குள்ள
ஒரு நாள் 70 கிலோ போடும். 90 கிலோ போடலாம். ஆனால் 70 போட்டால் தான் அந்த தண்ணியோட ரோல் பண்ணி அந்த சரியாக பிரண்டு வந்து தான் பையாது.
சரியா அப்படியா?
70 படி 3 210 கிலோ போட்டு அப்புறம் தண்ணி மாற்றுவோம்.
ஆ
திரும்ப தண்ணி மாற்றும். அப்புறம் திறந்த வச்சா இறால் அழகிலாம் போயிடும், மண்டையில் கருப்பு போடும்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP SEELAN VLOGS. இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் குருநகர் என்று சொல்ற இடத்துல இருக்கிற இந்த கடற்கரை பகுதியில் நிற்கிறேன். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் குருநகர் மீன் சந்தை அந்த பகுதியில் நிற்கிறேன். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த மீன் சந்தை பக்கத்தில் ஒரு கொம்பனி இருக்குது. அதாவது வந்து இந்த இறால் கருவாடு உற்பத்தி செய்கிற கொம்பனி. கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முதல் நாங்கள் இங்கே வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுனாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இறால் கருவாடு இங்கே உற்பத்தி செய்கிறது, உற்பத்தி செஞ்சு வெளி மாவட்டங்களுக்கு கொழும்புக்கெல்லாம் ஏற்றுமதி செய்கிறது. இப்போ நாங்கள் திரும்ப வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் இந்த இறால் கருவாடு கொம்பனியில் என்ன மாதிரி இறால் கருவாடு எல்லாம் உற்பத்தி செய்யணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. உண்மையிலே வந்து வெளி மாவட்டத்தில் இருந்து பிஸ்னஸ் செய்கிறோக்கும் இங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை விட நீங்கள் வந்து உங்களோட தேவைக்கு வந்து வேண்டலாம். இப்போ புலம்பெயர் உறவு எல்லாம் இங்கே நீங்கள் வரையக்க வந்து வேண்டி கொண்டு போகலாம். அதால் இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேரக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சரி உறவுல இது வரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுல. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வாங்க பிரதீப்.
வணக்கம். வணக்கம். என்ன பேர்? பிரதீப். எப்படி இருக்கீங்க?
சும்மா இருக்கும்.
என்ன தெரியும், ஞாபகம் இருக்குதோ?
அண்டமே தாங்க மறந்து போச்சு. நீங்கள் சொல்லுங்க என்ன கண்டாட்டு.
கிட்டத்தட்ட நான் வந்து 1.5 வருஷத்துக்கு முதல்ல இங்கே வந்தேன்.
ஆஹா
நான் வந்து உங்களோட நிறைய சம்பந்தம் எடுத்து போட்டுறேன், நான் வீடியோ எடுத்து போட்டேன்.
ஆ
இது வந்து இப்போ நிறைய பேர் இப்போ என்ன பார்த்துட்டு வந்து கேட்டதை கேட்க இந்த இறால் கருவாடு செய்கிறத பற்றி.
ம் இப்போ வந்து என்ன சொல்லுங்க, தண்ணியை கொதிக்க வைக்கிறார், உப்பு போட்டு கொதிக்க வச்ச அப்புறம் அதை ஊற்ற தண்ணியை ஊற்றிட்டு இறாலை போட்டு டை போடுவோம்.
ம் ம் ஓ ஆ ம்
சாப்பாடை டை என்று இல்லை, டையை போட்டு கலர்ஸ் ஆகிடும். அதான் அந்த வடிவை காட்டுறது.
ஆ
இல்லைன்னு சொன்னால் இறால் வடிவு இருக்காது. இந்த கலர் சாப்பாடு டை போடுறதெல்லாம் அந்த அழகை காட்டுறதா.
வராது. ஆ
மற்றபடிக்கு உப்பு எல்லாம் லெவலாக போடுவோம், கணக்காக போடுவோம். பக்குவம் பதமாக இருக்கும்.
ஆ போட்டுட்டு ஆ
கூடினாலும் கிடைச்சால் குறைஞ்சாலும் கிடையாது. அது எதுவும் பதமாக இருந்தால் அதுங்கட எங்களை பக்குவம் அதுங்க பழகிட்டாங்க. அது கை பக்குவம்.
போட்டுட்டு அவிய வர்றது என்ன?
அவியவர்னு சொன்னால் இப்போ டைம் இருக்குது. நல்ல அடுப்பு எரிஞ்சிருந்தால் ஒரு காமன் அதுக்கு இறக்கலாம்.
இதோ இப்போ இந்த ஒரு குடாரம் வந்து காமன் வர முடியும்.
ஓ இது அவிஞ்சு எடுக்கலாம். ஒரு கடை வந்து காமன் இதுக்கு அவிஞ்சு எடுக்கலாம். கிட்டத்தட்ட 70 கிலோ போடும் ஒரு சட்டி.
ஒரு குடாரத்துக்குள்ள 70 கிலோ இருக்கும் இதுக்குள்ள.
ஒரு சாதம் 70 கிலோ போடும். 90 கிலோ போடலாம். ஆனால் 70 போட்டால் தான் அந்த தண்ணியோட ரோல் பண்ணி அந்த சரியாக பிரண்டு வந்து தான் வடிவாகும்.
சரியா இருக்கு. ஆ அப்படியா? ஆ அப்போ நீங்கள் சாதாரணமாக வந்து 70 கிலோ போடுவீங்க என்ன?
70 கிலோ சாதமாக போடுவோம்.
போடுவீங்க என்ன? போட்டால் வந்து எவ்வளோ நேரத்தில் காமன் நேரத்தில் வாங்கிடுவீங்க.
காமத்தை அதை அவிச்செடுப்போம். அவிச்செடுப்போம்.
இது எடுத்து போட்டு பிறகு வந்து அடுத்து
எடுத்து போட்டு புறா வந்து உப்பு போட்டுட்டு புறா திரும்ப தனியாக கொதிக்கிறது, திரும்ப ஊற்ற தனியாக எழுதி திரும்ப அடுத்த ஒரு சட்டியில் வந்து கிட்டத்தட்ட 2 தரம் கிட்டத்தட்ட என்ன 70 படி 3 210 கிலோ போட்டு புறா தண்ணி மாற்றுவோம்.
ஆ
திரும்ப தண்ணி மாற்றும். புறா தொடர்ந்து வச்சா இறால் அலையலாம் போய் மண்டையில் கரும்பு போட
ஆ அப்போ ஒருக்கா தண்ணி விட்டால் வந்து எத்தனை நேரம் நீங்கள் எத்தனை
இது அவியலாம். புறா 3 அவியல் வைப்போம்.
ஒரு தண்ணியில் 3 கிலோ என்ன?
ஒரு அவியல் 3 அவியல். புறா தனியாக மாற்றி திரும்ப தனியாக கொதிக்கிறது, திரும்ப 3 அவியல் அப்படியே இருக்கும்.
3 கிலோ என்ன? ஆ அப்படியா?
அப்போ அந்த வடிவாமல் இருக்கின்றார். இல்லைன்னு சொன்னால் ஊற்றியாக கடை அலையலாம் போய்.
ஆ இது நீங்கள் வந்து இப்போ இங்கே இறக்கி போட்டு வந்தோன்னா இப்போ அப்படின்னு சரி.
இதை பூரா நாங்கள் பாசி தூள் இந்த கிடக்கும். அதை தவிர்த்து துப்புரவு பண்ணி தான் புறா கிலோ 25 கிலோ படி வெயிட் பண்ணி உப்பு பிரட்டி கொழும்புக்கு அனுப்புவோம்.
ஓ ஆ ஆ அப்படியா? இப்போ நீங்கள் இங்கே வந்தோன்னா இறால் கருவாடு செய்கிறீங்களானே. இப்போ இதுக்குரிய இறால்கள் வந்து இங்கே கடலில் பிடிக்கிறீங்க.
எங்களோட குருநாள் சந்தையிலையும் எடுப்போம், காக்கையில எடுப்போம், வேறு இடத்துலையும் எடுப்போம்.
ஆ வேறு இடத்துல எடுப்பீங்க அப்படியே.
எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வேறு துறவுலையும் எடுத்துட்டுரும்.
ஆ இப்போ
பட் எங்களுக்கு லோட் கூடிடுன்னு சொன்னால் எங்களோட துறையை மட்டும் நின்றும்.
இந்த துறையில் வந்து உங்களை கொரோனா துறையில் வந்து இறால் படுற என்ன மாதிரி என்னென்ன சீசன் எப்படி?
சீசன் சொன்னால் நம்ம பருவ காலம் இருக்குல்லே, பருவ காலத்துலேருந்து ஒரு 8 நாள் அப்போ அதுக்குள்ள ஒரு அட்டமைன்றது இருக்கும், ஓடா நீர் மாதிரி, அது கொஞ்சம் குறைக்கும்.
ஓ ம் ஓ ஆ
ஒரு 2-3 நாள் கழிய திரும்ப அமாவாசை வந்து 6-7 நாள் மட்டும் இறால் வரும். அது பிறகு 10 நாளைக்கு பருவம் பரு மட்டும் இறால் வராது.
ஆ ஆ அப்போ
அதான் அந்த சீசன் டைம் விலை கூடி.
இந்த டைம்
இப்போ இங்கே உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வராட்டி நீங்கள் காணாட்டி இன்னொருத்து போவீங்க என்ன?
என்னோடது அந்த இடத்துலையும் இதே ட்ரெண்ட் தான், இதே நாள் தான், அந்த அதே கட்டம் தான் அங்கேயும் நடக்கும்.
அப்படித்தானா?
எல்லாம் அந்த நீருக்கு தான் அந்த இறால் வரும்.
அப்படிதானே.
எல்லா டைம்லேயும் வராது. குறிப்பிட்ட ஒரு மாதத்தில் 30 நாள்னு சொல்லியிருக்க ஒரு 20 நாள் தான் அந்த இறால் வரும்.
ஆ ஆ
அந்த 10 நாள் அந்த நீர் ஓட்டம் இல்லை, அந்த நில முத்து மட்டும் இறால் வராது.
ஓ பலரா அது பொதுவாக வந்து இல்லை இல்லை என்ன?
பொதுவாக இல்லாடம் இங்கே என்ன பொதுவாக இல்லாடம் இறாலை பொறுத்த முடியல, மீனை பற்றி சொல்ல மாட்டோம், இறாலை பொறுத்த முடியல. இதான் அந்த சீசன், இதான் அந்த டைம். அதில்
ஆனால் இதெல்லாம் வந்து சைஸ் ஒரே மாதிரி தான் இருக்கு. என்ன இந்த வேலைக்கு உங்களுக்கு துணை ஆக்கள் தேவையில்லை என்ன? பிறகு தட்டு தான் தேவை என்ன?
தூக்குக்காரத்துக்கு ஒரு ஆள் வரும், தனியாக தூக்குறாரு, ஆள் இல்லாத தனிகளை துணை கொடுக்கும்.
ஆ ஓ ஆ
அதுக்கான அவர்கள் பார்த்து நிற்க மாட்டாங்க.
ஆ
களவு கழுவிட்டா எல்லாம் குப்பை இதையெல்லாம் மக்களை கூட கோபம் அப்படியே போட்டு வைக்கல.
ஓ
சரி, கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும்.
சாதாரண வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ அப்படி நீங்கள்?
ஒரு நாளை குறைஞ்சபட்சம் இப்போ முந்தைய காலம் என்று சொல்றதை விட இப்போதைய காலத்தை சரியான குறை. முந்தைய 2000 3000 கிலோ வாரது, இப்போ 500 கிலோ வாரம் அருமையில்.
ஆ என்ன காரணம்?
காரணம்னு சொன்னால் இப்போ காலநிலை பிரச்சனை, காற்று பிரச்சனை, அதுகளாலேயும் இறாலை குறைக்கும்.
அதான் இப்போ கடந்த வருஷம் முதல் நான் ரூபா வந்து பார்க்க கூட இருந்தது.
அதுக்கு இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் 1.5 வருஷத்துக்கு அதுக்கு ஒரு 7-8 வயசு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2000 3000 கிலோ ஆயிப்போம் அப்படி வைக்கலாம்.
இப்போ சாதாரணமாக 500 கிலோக்குள்ள.
இப்போ இறாலும் விலை, அப்போ இறால் 300 350 ரூபாய்க்கு எடுத்துனாங்க.
ஆ ஆ
இப்போ 950 1000 ரூபாய்க்கு எடுத்து வைக்கும். எல்லாமே விலை. உப்பு 750 ரூபாய்க்கு பறிச்ச உப்பு இப்போ 10,500.
அப்படி என்ன
அப்போ 15,000 டை 69,000.
69,000.
அப்போ அது எங்கெங்கே எல்லாம் போகுது.
15,000 வித்த டை 69,000.
இப்போ 69,000, 25 கிலோ,
இப்போ சாதாரணமாக வந்து இந்த டையின் அளவு 25 கிலோ வரும்.
25 கிலோ.
25 கிலோன்னு சொன்னால் உங்களுக்கு எத்தனை கிலோ ஒரு ஆளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்?
எங்களை பயன்படுத்தணும்னு சொன்னால் ஃபஸ்ட் டைம் அவியலுக்கு ஒரு அரை கிலோ போகும், செகண்ட் டைம் அவியலுக்கு அரையில் கால், ஒரு தேர்ட் டைமுக்கு அதை விட குறையும்.
ஆ ஆ அப்போ எப்படி போகும்? ஆ
அதுக்கப்புறம் தண்ணியை மாற்றும், அதுக்கப்புறம் அதான் கணக்கு இருக்குது தானே எங்களை கணக்கு.
கணக்கு என்ன?
ஃபஸ்ட் டைம் அரை கிலோ முதல் அவியலுக்கு போடுவோம்.
உப்பும் வந்து திடீரெண்டு இந்த வருஷம் விலை கூடினது வந்து உங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை.
விலை போனதால் இந்த பிரச்சனை. அதான் இந்த விலை, இறாலும் விலை, உப்பு விலை எல்லாமே டிமாண்ட்.
ஆ இல்லாட்டி கொஞ்சம் மலிவாக இருக்குமே என்ன?
எல்லாரும் கொஞ்சம் இல்லை, இறாலும் மலிவாகும் இதெல்லாம். அப்போ அவியல் இறாலே இப்போ கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய கட்டத்தை நிற்கும்.
2000 ரூபா.
ஏன்னா அவியக்க ஒரு கிலோ வந்து அவியக்க அவிங்கன்னு சொல்லிக்க 700 கிராம் 500 கிராம் தான் வரும்.
ஓ
பத்தும் அவிஞ்சா அவிய பத்தும் தான் வெயிட் பத்தும்.
ஆ ஐயா 10.
அப்போ கிலோவுக்கு இப்போ கிட்டத்தட்ட 1.5 கிலோ அளவு தான் ஒரு கிலோவுக்கு வரும்.
ஆ
அப்போ அதில் விலை தான் அது. இனி 2000 விற்றா தான் உப்பு செலவு, சம்பளம், பிறகு அது எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அப்போ தான் அந்த கவுண்ட் பண்ணி
உப்பு இப்போ வந்து விலை போனால் வந்து இப்போ உப்பு நீங்கள் என்ன கணக்கில் எடுக்கிற? நீங்கள்
நாங்கள் வந்து கிலோ இப்போ மூட்டை 50 கிலோ அப்படியே எடுக்கிறோம்.
50 கிலோ எடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து எத்தனை கிலோ நீங்கள் பாவிக்கலாம்?
50 கிலோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு இப்போ நாங்கள் உப்பையும் தவிர்த்து கொஞ்சம் குறைச்சிட்டோம். உப்பை முந்தைய கூட தான் போட்டாங்க.
ஆ
இப்போ விலையை தன்மையால் அதையும் கொஞ்சம் தவிர்த்து மட்டுப்படுத்தப்பட்டு தான் செய்கிறோம்.
ஆ
கூடுதலாக போட்டால் எங்களுக்கு நட்டம் தானே.
ஆ இப்போ நீங்கள் உப்பு கொஞ்சம் குறைச்சி போடக்க வந்து அதோட சுவைத்தன்மை மாறாது.
இப்போ அது லெவலாக போட்டு அதுக்கேற்ற ஒரு காலம் மாறும். ஏன்னா அதை தொடர்ந்து அவிக்கிறோம் அந்த மூட்டை வேலை அதான் உப்பு தண்ணி பிடிக்கும்.
ஓ ஆ அப்படியா?
ஃபர்ஸ்ட் டைம் போடுற உப்பு தண்ணி அப்புறம் மூன்றாவது அவியலுக்கும் அப்புறம் திரும்பவும் போட உப்பு.
ஓ ஆ
முதல்ல ஒரு 10 பீங்கான் போட்டோம்னு வைங்களேன் முதல் அவியலுக்கு, ரெண்டாவதுக்கு 5 பீங்கான் போடும், மூணாவதுக்கு 3 பீங்கான் போடும்.
ஓ ஆ
அப்போ அந்த உப்பு சுவை பிடிப்பிலே இருக்கும் தண்ணியை.
நீங்கள் வந்து என்ன பேக் பண்ணி அனுப்புவீங்க அப்படி?
பேக் பண்ணுறதுல கிலோ படி ஒரு பாக்ஸ் இருக்குது, இந்த பாக்ஸ் இந்த அப்படி இதை விட அரை பாக்ஸ் இருக்குது.
ஓ ஓ
25 கிலோ படி உப்பு பிரட்டி குழம்பு கரை குழம்பு கரை.
ஓ கொழும்பு கிளம்புறீங்க. ஆ ஆளில் வந்து ஒவ்வொரு சைஸ் வரும் தானே, ஒவ்வொரு சைஸு.
ஓ
இப்போ இதில் நீங்கள் வந்து இது என்ன எல்லா சைஸும் உண்டா கலந்து தான் போடுறீங்க ஓ
இல்லை இல்லை, இப்போ என்ன சொல்லுங்க, அப்போ எங்களுக்கு லோட் குறைஞ்சன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு 100 கிலோ 50 கிலோ வந்தால் எல்லாம் உடைய பாடு சித்து கூனி வந்தால் ஒடியாக போட்டு எடுப்போம்.
ஓ ஓ
இப்போ தனியாக கூனி மட்டும்னு சொன்னால் கூனியாக மட்டும் எடுப்போம்.
ஆ
இதுக்குள்ளேயும் சில பாடுகள் ஒன்றரை பைய வரும். தட்டைக தவிர்த்து பெருசு சின்ன எடுப்போம்.
இப்போ நீங்கள் இதுக்கு அவிச்சு போட்டு தான் தவத்தி எடுக்க அப்படியே.
அவிச்சு கூட தவிர்த்து எடுப்போம்.
ஆ அதுக்கு வந்து
சில அவியலில் வந்து பெரிய கொம்பனியில் தான் ஆட்கள் கூட தானே. அப்போ அவங்க முன்னுக்கே பாசி எல்லாம் தவிர்த்து தான் போட்டு அவிச்சிட்டு உடனே நிலத்தில் ஆற விட்டுட்டு உப்படிப்பாங்க.
ஆ இது
எங்களுக்கு குறைவேண்டபடியாக நாங்கள் அவிச்சிட்டு தான் அதை தவிர்ப்போம், இந்த பாசியர்களை தவிர்ப்போம்.
ஆ அப்படியா? பேக் பண்ணி கொடுக்கணும் இல்லைன்னு?
பேக் பண்ணால் காஞ்சிரா பேக் பண்ணுறாங்க அரை கிலோ படி.
ஆ ஆ
இப்போ இந்த அவியல் வந்து காஞ்சிரா, இதை வந்து வெயிலில் போட்டு காய விடுவோம்.
ஆ
காய போட நல்ல வெயில்னு சொன்னால் ஒரு 3 ஹவர்ஸ் காணும் காயறது.
1000 ஆ
நல்ல ஹீட்டான வெயில்னு சொன்னால் 3 ஹவர்ஸ் இந்த 70 கிலோவும் காயும்.
காஞ்ச அப்புறம் உடனே
காஞ்சா பிறகு அது தூவோம். இந்த பாசிகள் தும்பு எல்லாம் போயும் அது தூவோம். தூவி காற்றுல தூவி பறக்க விட்டுட்டு தெள்ள தெளியாகும். அதை அரை கிலோ க்ளீன் பண்ணி அரை கிலோ படி பேக் பண்ணி குழம்பு அனுப்புகிறோம்.
க்ளீன் பண்ணி போட்டு
குழம்பு தானே.
குழம்பு என்ன? ஆ இப்போ எங்கே கடை எல்லாரும் வந்து உங்களுக்கு இங்கே இருக்குது.
இங்கே வந்து பெரும்பாலும் மீன் கருவாடு தான் எடுக்கிறவங்க.
விரும்புவாங்க என்ன?
மற்ற தேவைன்னு சொன்னால் வந்து பேக் பண்ணி எடுத்துன்னு போவாங்க.
அப்படிதான்
அது கூடுதலாக வந்து கொழம்பு பாட்டியா கொழம்பு தான்
குழம்பு தான் என்ன கடையில் பேக் பண்ணி இருக்கிறத பார்க்க இங்கே நேரம் வந்து போகணுன்னா அவங்க விரும்புவாங்க.
விரும்புகிறோம்.
சரி, நல்லா இருக்க மாட்டேன் விரும்புவாங்க.
நல்லா இருக்கும்போது விலையும் குறைவாக இருக்கும்.
விலையும் குறைவு.
இப்போ நாங்கள் 4000 ரூபாய்க்கு இதை கொடுப்போம்னு சொன்னால் அவன் 6000 தான் விற்போம்.
அப்படித்தான் அதால நிறைய பேர் எதிர்பார்க்கறது கூட அதே மாதிரி எதிர்பார்ப்பாங்க.
அப்போ அந்த பிரச்சனை இதை பார்த்தா இங்கே பாட்டாளன்னு சொன்னால் காஞ்சன்னு சொன்னால் இந்த அளவு சைஸ் தான் வரும்.
ஏனென்றால் இப்போ
அது 6500 7000 ரூபாய் கிலோ காஞ்சா.
ஆ
காஞ்சா இப்போ இது வந்து சின்ன, இது வந்து காஞ்சா 4000 ரூபாய் கொடுப்போம்.
ஆ
பச்சி அவிச்சேன்னு சொன்னால் 10,000 ரூபாய் கொடுப்போம்.
அப்படிதான்.
எனக்கா 2800. அதுக்கு 3200 கொண்டதான் சரி வேறா அவர்.
சரி, வாங்க போறீங்க விருப்பம்.
இது நீங்கள் வந்து கிழமையில 7 நாளும் செய்வீங்களோ?
ஓ, கிழமையில ஃபுல்லாக இப்போ நாங்கள் பருவம் அப்போ எங்கே வந்த 12 10 10ஆம் தேதி பருவம் வந்தான்னு சொன்னால் அங்கே 13ஆம் தேதி தான் 12ஆம் தேதி தான் அடுப்பு மூட்டை வலிக்கணும்.
10. ஆ
அது மட்டும் ஒரு 10 நாள் ரெஸ்ட் காலையில் தானே.
ஆ
அப்போ இந்த 12ஆம் தேதி மட்டும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஆ அப்படியா
இனி இப்போ நாங்கள் 12ஆம் தேதின்னு சொன்னால் வார 10ன்னு சொன்னால் 10 10 20 30 6ஆம் தேதி 2ஆம் தேதி 3ஆம் தேதி மட்டும் அவிச்சுட்டு இருப்போம். அங்கால அடுத்த பருவம் வரும்போது இறால் வராது நிப்பாட்டுவோம். அந்த 7 8 10 நாள் நிப்பாட்டுவோம்.
நிப்பாட்டுவீங்களா? ஆ அப்படிதான்.
அது புறம் பருவம் வந்தால் அப்புறம் அடுத்த பருவம் வந்தால் அப்புறம் இறால் வேறு வலிக்கிறோம் திரும்ப சீசன் இறால் தான்.
இப்போ உங்களோட இந்த துறையில் வந்து ஒரு ஆள் இப்போ என்ன மாதிரி இப்போ சீசன்
இறால் இந்த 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 காலத்தில் இறால் வந்து கொண்டு இருக்கும். அதான் அந்த நாள் இந்த நாள் சரியான பருவம் கழிஞ்சு இப்போ 4 நாள் ஆயிரும்.
ஒன்றும் ஓ ம்
4 5 நாள் ஆகும். 14 ஆகும் முடியாது.
ஓ
14 நாள் பருவம் வந்து இப்போ பருவம் வந்து 4 நாள்ண்டா இன்னும் 2 3 4 7 அட்டமின்னு வரும். நில வரவசி வரும் அட்டமி.
ஓ
அப்போ அதுக்கு நீரோட்டம் கொஞ்சம் கடலில் குறைவாக இருக்கும். அப்போ 10 கிலோ பிடிக்கிற பட்டிக்கு 5 கிலோ 3 கிலோ அப்படி தான் வரும்.
குறைவாக இருக்கும். ஓ ஆ
அப்புறம் அந்த 3 நாள் கழிஞ்சா போகிறது தான் திரும்ப பழமையாக அப்புறமா போடப்படும். அமாவாசை வரைக்கும் 5 நாள் மட்டும் படும். அது பிறகு விலை போடுங்களா போயிடும்.
ஆ
அது பிறகு அந்த லீவ் அனுப்பேன் நான்.
இப்போ இது நீங்கள் வந்து அவிச்சு இருந்தால் இதுக்கு என்ன புரியும் பார்க்கறது இருக்கு அப்படியோ
அது தட்டுறதுக்கு நான் வேலையாக நிற்கிறோம். 4-5 வேலை பர்மனன்ட் வேலையாக நிற்கிறோம்.
இருக்கணும். ஆ இருக்கணுமா?
அப்படி ஓவர் லோட்டுன்னு சொன்னால் டெம்பரரி ஆக்களை கூப்பிட்டு எடுப்பிப்போம்.
ஆ எடுப்பீங்களா? ஆ எவ்வளோ காலம் இந்த இது இயங்கி இருக்கு இந்த ஃபேக்ட்ரி?
இப்போ நான் கிட்டத்தட்ட 15 வருஷம்
உங்களோட இந்த கம்பெனி வந்து 15 வருஷமாக இயங்குதோ?
15 வருஷமாக அவியலில் நடக்குது. அதுக்கு முதல் 5 வருஷத்துக்கு முதல் இந்த கும்பலிங்க. அப்புறம் நாங்கள் இதை அவிக்க வழிகிட்ட 15 வருஷமாக ஆகுது.
இல்லை பொதுவாக வந்து இந்த குருநகர் பக்கம் பாசூர் எல்லாம் வந்து இந்த கடல் உணவுகளில் ஃபேமஸ்ன்னு சொல்கிறது.
ஓ ஓ சார் ஒன்றா
இதை ஆரம்பித்து 15 வருஷம்னு சொன்னால் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த ஆள் இது செய்கிறீங்க என்ன?
15 வருஷமாக ஆகுது. இந்த நாள் செய்கிறோம். 15 வருஷம்னா பாருங்கள். இப்போ 2010ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஸ்டாப் பண்ண என்ன?
2025
ஆனால் முந்தைய பார்க்க இப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து கூடவோ குறைவோ?
குறைவு.
குறைவு என்ன?
100க்கு 90 தான் குறைவு.
குறைவு.
10 பேர் தான் இப்போ வருது. அது முந்தைய எத்தனை அடுப்பு மூட்டும் கடவுள். இதில் ஒரு அடுப்பு, இந்த வளவில்லை, இதுக்கு 2 சட்டி, இப்போ இந்த கட்டடம் இல்லை, இதில் வாடி இந்த இதில் ஒரு சட்டி, இதில் 2 சட்டி, 6 சட்டி 7 சட்டி வச்சு வைக்கணும்.
ஆ முந்தி
முதல் 3 2 வைப்போம். இப்போ ஒரு ஆளுக்கே வேலை இல்லாத அவிகளுக்கு
எல்லாமே இந்த விலை காலையில் என்ன எல்லாம் விலை தானே என்ன?
எல்லாம் அந்த காலநிலை தான், எல்லாம் காலநிலை விலை எல்லாம் விலை. மீன் பொடி உறைவு, இறால் பொடி உறைவு. இனி வருங்காலத்தில் இந்த அவிய தொழில் செய்வோமா சொல்ல தெரியாமல் இருக்கு. அப்படிதான் காலம் போய்கொண்டிருக்கு.
அதே நேரத்தில் மக்களும் வந்து கஷ்டப்படும், வேண்ட இல்லாமல் ஒரு கஷ்டம் வந்து வேற என்ன
கஷ்டப்பட போகிறோம். வேண்டிய கட்டத்துக்கு வர எங்கிட்ட இருந்தால் தான் நாங்களும் டவுன் காரம் வந்து எடுத்து அவனுக்கு கடையில் வச்சு விற்பான்.
அடுத்து செய்யலாம். ம்.
எங்கிட்ட இந்த சாமான் அவனுக்கும் பிஸ்னஸ் இல்லை, எல்லாமே பாதிக்கப்படும். ஒரு தொழிலாளியால் தான் வாழ்வா மக்கள் வாழ்றது, இன்னொருத்தர் அதை அண்டி நிற்கிறோம் வாழ்றது இல்லைன்னு சொன்னால் இல்லை, எல்லாமே
மற்றது இப்போ இங்கே நீங்கள் செய்கிற அந்த உற்பத்தியில் குறைஞ்சோன்னு சொன்னால் இப்போ வெளியில இருந்து எடுத்தாலும் வந்து விலை இன்னும் கூட இருக்கும் என்ன?
அது விலை கூட இருக்கும்.
கூட இருக்கும்.
இப்போ நாங்கள் இங்கே 1000 ரூபாய் எடுக்கிற சாமான் இன்னொருத்தருக்கு போய் 1200 எடுக்க போகிறோம்.
ஓ.
இப்போ அதில் டிரான்ஸ்போர்ட் செலவு என்ன, இப்போ டீசல் செலவு அதை கொண்டு வர 1400 முடிய போகுது. இப்போ நான் இங்கே போட்டுறது செட் பண்ணிக்க 2000 2500 போகும். எல்லாமே மாற்றமடையும்.
ஒரு பஸ்ல வந்து 3 பேரும் எடுக்கிறாங்க. அவங்க பவான அந்த காடி இருக்கு.
அப்போ உங்களை இங்கே வந்து நாங்கள் தொடர்பு கொண்டு பெரும் செஞ்சுட்டு பொருட்கள் போன்றோன்னு சொன்னால் என்ன மாதிரி தொலைபேசி இலக்கங்கள்
தொடர்பு கொண்டா டெலிஃபோன் மூலம் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் அதை செய்து தரலாம்.
செஞ்சிருவீங்க என்ன?
இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக யார் வந்தாலும் அதுக்கு எவ்வளோ நாள் தேவைன்னு சொன்னாலும் அதுக்கு எதாவது செட் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ ஆ.
பார்த்துருப்பீங்க வீடியோவை. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த கொம்பனிகள், இந்த கருவாடு உற்பத்தி செய்கிற கொம்பனிகளில் குறிப்பாக இறால் கருவாடு உற்பத்தி செய்கிற கொம்பனிகளில் இதுவும் ஒரு சிறந்த கொம்பனியாக இருக்குது. பார்க்க போனால் இப்போ நாட்டில் இருக்கிற நிலைமையால் கொஞ்சம் விலைவாசி பிரச்சனையால் இப்போ உப்பு விலை அந்த பவுடர் விலை என்று சொல்கிறால கொஞ்சம் உற்பத்தி வந்து குறைஞ்சான் இருக்குது. முந்தைய பார்க்க இப்போ குறைவாக தான் இருக்குது. ஆனாலும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் உங்களோட தேவைக்கு இப்போ வீட்டு தேவைக்கு வண்டி கொள்ளலாம், அதை விட நீங்கள் வியாபாரத்துக்கு பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக புலம்பெயர் உறவுகள் இங்கே நீங்கள் வந்து இந்த இறால் கருவாடை மிகவும் மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இங்கே வர்றவங்க நான் உங்களுக்கு சரியான இடம் சொல்கிறோன்னு சொன்னால் குருநகர் சந்தை என்று சொல்லிக்கொள்ளுங்க. மீன் சந்தை, குருநகர் மீன் சந்தையில் நீங்கள் அவர்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் வந்து பக்கத்தில் அந்த கருவாட்டு இந்த கம்பெனி இருக்குது. நான் அதை விட கீழே நம்பர் போடுறேன் பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் இருக்குது, கீழே பாருங்க இப்போ நம்பர் விழுது. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இங்கே வந்து இறால் கருவாடை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலே வந்து சிறந்த முறையில் இந்த இறால் கருவாடு மிகவும் சுத்தமான முறையில் உற்பத்தி செய்யப்படுது. சரி உறவுகளை இந்த வீடியோ பார்த்து நீங்கள் பிடிச்சா லைக் பண்ணிக்கொள்ளுங்க, உங்களோட உறவுகளுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காமல் SP Seelan vlogs YouTube channel subscribe பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் முறை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பிசி. நன்றி, வணக்கம் உறவுகளே.